அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வாயு நிலைமை பாடத்திலிருந்து வாண்டர்வால்ஸ் சமன்பாட்டினை வருவிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே நல்லியல்பு வாயு சமன்பாடு தெரியும். என்னது? PV is equal to nRT. சரி, இந்த சமன்பாட்டை ஏன் நம்ம நல்லியல்பு வாயு சமன்பாடுன்னு சொல்கிறோம்? இந்த சமன்பாட்டுக்கு கட்டுப்படுற அல்லது உட்படுற வாயுக்கள் எல்லாத்தையும் நம்ம நல்லியல்பு வாயுக்கள்னு சொல்கிறோம். அதனால் இந்த சமன்பாட்டுக்கு நல்லியல்பு வாயு சமன்பாடுன்னு பேர். இந்த சமன்பாட்டுக்கு உட்படாத வாயுக்களை இயல்பு வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இந்த இயல்பு வாயுக்கள் ஏன் இந்த சமன்பாட்டுக்கு உட்படலை? அப்போ இயல்பு வாயுக்களை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பு வாயுக்கள் பற்றிய கணிதவியல் ரீதியான ஆய்வுகளை ஜேடி வாண்டர்வால்ஸ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் மேற்கொள்கிறாரு. கணிதவியல் ரீதியான ஆய்வுன்னு சொல்கிறப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக ஈக்குவேஷன்ஸ் தான். வாண்டர்வால்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நல்லியல்பு வாயு சமன்பாடு இருக்குல்ல, PV is equal to nRT, இந்த சமன்பாட்டில் ரெண்டு கரெக்ஷனை, ரெண்டு திருத்தங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு ஜேடி வாண்டர்வால்ஸ் சொல்கிறாரு. ஏன் இந்த ரெண்டு திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சரியான காரணத்தையும் சொல்லி அந்த சமன்பாட்டை வருவிக்கிறாரு. அந்த சமன்பாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு திருத்தத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது ஒன்று அழுத்தத்திற்கான திருத்தம், இன்னொன்று கன அளவிற்கான திருத்தம். அப்போது PV is equal to nRT அப்படிங்கிற நல்லியல்பு வாயு சமன்பாட்டில் P ப்ரெஷருக்கான ஒரு திருத்தத்தையும் V கன அளவிற்கான ஒரு திருத்தத்தையும் கொண்டு வர போகிறோம். முதல்ல அழுத்தத்திற்கான திருத்தம். ஒரு கலனில் ஒரு வாயு இருக்குன்னு வச்சுப்போம். அந்த வாயுவுக்குன்னு ஒரு அழுத்தம் இருக்கும் இல்லையா? இந்த அழுத்தம் எதுக்கு ப்ரொபோஷ்னலாக இருக்கும், எதுக்கு நேர் விகிதத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாயு மூலக்கூறுகள் எல்லாமே அந்த கலனோட பக்கங்களில் மோதும், கலனோட சைடில் போய் மோதும். ஏன்னா வாயு மூலக்கூறுகள் தான் ஈஸியாக ஃப்ரீயாக நகர முடியும் தானே. இந்த வாயு மூலக்கூறுகள் அந்த கலனோட சுவற்றோட மோதுறதுனால ஒரு விசை ஏற்படும். அந்த விசைக்கு நேர் விகிதத்தில் தான் வாயுவோட அழுத்தம் இருக்கும். இந்த விசை அதிகமாக இருந்தால் வாயுவோட அழுத்தமும் அதிகமாக இருக்கும். இந்த விசை குறைவாக இருந்தால் வாயுவோட அழுத்தமும் குறையும்.
இந்த வாயு மூலக்கூறுகள் கலனோட சுவற்றில் மோதுது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இவங்க மோதுறப்ப, கலனோட சுவற்றில் மோதுறப்ப இவங்க ஒருத்தரோட ஒருத்தர் மோதிக்கலாம் இல்லையா? அதாவது இந்த வாயு மூலக்கூறுகளுக்கு இடையே ஒரு கவர்ச்சி விசை இருக்கும். நீங்கள் ஃபிசிக்ஸில் வாயுவின் இயக்கவியல் கொள்கைன்னு படிச்சிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா வாயுக்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளும். இப்போ பாருங்க, நம்ம அழுத்தத்தை பற்றி பேசுகிறோம். அழுத்தம் எதை பொறுத்ததுன்னு சொல்கிறோம்? இந்த வாயு மூலக்கூறுகள் கலனோட சுவற்றில் மோதுற விசையை பொறுத்ததுன்னு பார்த்தோம். இப்போ என்னன்னா, இந்த வாயு மூலக்கூறுகள் கலனோட சுவற்றில் மோதுறப்ப இந்த வாயு மூலக்கூறுகளுக்கு இடையே இருக்கிற கவர்ச்சி விசையினால இவங்க ஒருத்தரோட ஒருத்தர் மோதிப்பாங்க. அப்போது எவ்வளோ ஸ்பீடில் போய் கலனோட சுவரில் மோதணுமோ அது என்ன ஆகிடும்? கண்டிப்பாக குறைஞ்சிரும். கவர்ச்சி விசையினால மோதிர மூலக்கூறுகளை உள்ளே இருக்கிற மூலக்கூறுகள் பிடிச்சி இழுக்கும். அப்போது அதே ஸ்பீடோட வாயு மூலக்கூறுகள்னால சுவற்றோட மோத முடியாது. அதனால விசை குறையும். இந்த விசை குறையிறதுனால வாயுவோட அழுத்தமும் குறைஞ்சிரும். இந்த மாதிரி நிலைமையில அந்த கலனோட அழுத்தத்தை நம்ம அளக்குறோம். அதை தான் நம்ம அளந்தறியப்பட்ட அழுத்தம்னு சொல்றோம். இப்ப நீங்க சொல்லுங்க, மூலக்கூறுகளுக்கு இடையே கவர்ச்சி விசை இருக்கா? கவர்ச்சி விசை இருக்கிறதுனால பிடிச்சி இழுக்குதா? அதனால வேகமா மோத முடியாம போகுதா? அதனால விசை குறைஞ்சிருதா? விசை குறையிறதுனால அழுத்தம் குறைஞ்சிருதா? அப்போ குறைஞ்சி போன அழுத்தத்தை தானே நம்ம மெஷர் பண்றோம். அப்போ அளந்தறியப்பட்ட அழுத்தம் நல்லியல்பு அழுத்தம் PV = nRTயில் இருக்கிற P அதை விட குறைவாக தானே இருக்கும். ஸோ அளந்தறியப்பட்ட அழுத்தம் நல்லியல்பு அழுத்தத்தை விட குறைவாக இருக்கும். குறைஞ்சு, அதாவது குறைந்த அழுத்தத்தை தான் நம்ம அளந்திருக்கோம். ஸோ அப்போ அதுக்கு ஒரு கரெக்ஷன் ஃபேக்டர் நம்ம திருத்தம் மேற்கொள்ளணுமா வேணாமா? அதுக்காக தான் வாண்டர்வால்ஸ் அழுத்தத்திற்கான ஒரு திருத்தத்தை கொண்டு வராரு. இந்த திருத்தத்தை நம்ம P dash அப்படின்னு குறிப்பிடுவோம். இப்போ கலனோட சுவற்றிற்கு அருகே உள்ள மூலக்கூறு உணரும் கவர்ச்சி விசை பிடிச்சி இழுக்குது. ஸோ அந்த விசை எதுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும்னா அந்த வாயுவோட அடர்த்தி, இப்படி போடணும், வளைச்சி போடணும், ரோன்னு பேர். வாயுவோட அடர்த்தியோட வர்க்கத்துக்கு, வர்க்கம்ன்றப்ப ஸ்கொயர், இதுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். ஆனால் நமக்கு தெரியும் அடர்த்தி is equal to mass by volume. Mass அப்படின்னு இங்கே சொல்கிறப்ப நம்ம எதை சொல்லணும்னா இந்த மூலக்கூறுகளோட மோல்களின் எண்ணிக்கை.
அதாவது அடர்த்தி is equal to நிறை பை கன அளவு, கரெக்டா? இந்த நிறை, வாயுவோட நிறை எதை பொறுத்தது? அந்த வாயுவிலுள்ள மோல்களின் எண்ணிக்கையை பொறுத்தது. அதனால என் பை நிறை பை கன அளவு, கன அளவுக்கு வி போட்டுட்டோம். புரியுதா உங்களுக்கு? அடர்த்தி is equal to நிறை பை கன அளவு. நிறை அப்படிங்கிறது அந்த வாயுவிலுள்ள மோல்களின் எண்ணிக்கையை பொறுத்தது, அதனால என்னன்னு போட்டாச்சு பை we. So இந்த ரோக்கு பதிலாக இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? Dash is proportional to n squared by v squared. அதாவது ஸ்கொயர் இருக்குது, ரோக்கு பதிலாக என் பை we போடுறோம். ஸ்கொயர் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் அந்த ஸ்கொயரை பிரித்து கொடுத்துடுறோம். இப்போ இங்கே ஒரு கான்ஸ்டண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். P dash is equal to அந்த constant A into n squared by v squared. So இதுதான் அழுத்தத்திற்கான திருத்தம். இந்த திருத்தத்தை எங்கே போய் இன்க்ளூட் பண்ணணும்? PV is equal to nRT, நல்லியல்பு வாயு சமன்பாட்டில். அப்போது பி நல்லியல்பு அழுத்தத்திற்கான ஒரு திருத்தம் தான் இல்லையா? ஸோ நல்லியல்பு வாயு சமன்பாட்டில் தான் இதை கொண்டு போய் சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம். ஸோ பி நல்லியல்பு is equal to அங்கே ஆல்ரெடி இருக்கிற ப்ரெஷர் என்ன இருக்குது? பி ப்ளஸ் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க இந்த திருத்தம். அப்போது A into n squared by v square. So இதுதான் அழுத்தத்திற்கான திருத்தம். அப்போ PV is equal to nRT அப்படிங்கிற ஈக்குவேஷனில் பிக்கு பதிலாக இதை கொண்டு போய் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இந்த திருத்த காரணியில் இருக்கிற ஏ அப்படிங்கிறது விகித மாறிலி. இந்த விகித மாறிலி ஏயோட மதிப்பு வாயுவிற்கு வாயு மாறுபடும். முக்கியமாக இது வாயுவோட இயல்பை பொறுத்து அமையும். அடுத்தது கன அளவிற்கான திருத்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். PV is equal to nRT அப்படிங்கிற சமன்பாட்டில் விங்கிறது தான் கன அளவு. விங்கிறது யாரோட கன அளவு? வாயுவோட கன அளவு. அதை எப்படி நம்ம அளப்போம்? அந்த வாயு இருக்கிற கொள்கலனோட கன அளவு தான் இந்த வி. இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு பாயிண்ட்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வாயுவோட கன அளவை அளக்குறோம், ஆனால் ஒரு ஒரு வாயு மூலக்கூறுக்கும் ஒரு குறிப்பிட்ட கன அளவு இருக்கும். அப்போது வாயுவோட கன அளவை அளக்கிற அதே சமயத்தில் ஒரு ஒரு தனித்த வாயு மூலக்கூறோட கன அளவையும் சேர்த்து அளந்துடுறோம். கரெக்டாக புரியுதா உங்களுக்கு? வாயுவோட கன அளவு அளக்கணும்னா கொள்கலனோட கன அளவை அளந்தா போதும், அது வீய கொடுத்துரும். ஆனால் அந்த வாயுவில் இருக்கிற ஒரு ஒரு குறிப்பிட்ட வாயு மூலக்கூறுக்கும் ஒரு குறிப்பிட்ட கன அளவு இருக்கும். அப்போ அதையும் சேர்த்து அளக்குறோம்.
அதனால அளந்தறியப்பட்ட கன அளவு நல்லியல்பு கன அளவை விட அதிகமாக இருக்கு. வாயுவோட உண்மையான கன அளவு எப்படி இருக்கணும்? குறைவாக தான் இருக்கும். அப்போது இந்த கன அளவை திருத்துறதுக்கு ஒரு திருத்த காரணி வேணுமா இல்லையா? அதுதான் கன அளவிற்கான திருத்த காரணி. அதை நம்ம வி டேஷ்னு குறிப்பிடுறோம். ஆனால் வாண்டர்வால்ஸ் இந்த வி டேஷ்க்கு ஒரு ஸ்பெஷலான பேர் வைக்கிறாரு. அது புறக்கணிக்கப்பட்ட கன அளவு. இதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, இரண்டு வாயு மூலக்கூறுகள் ஒன்று ஒன்று தொட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த மாதிரி வாயு மூலக்கூறுகள், இரண்டு வாயு மூலக்கூறுகள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறப்ப இங்கே புறக்கணிக்கப்பட்ட கன அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த கருப்பு கலரில் வட்டம் போட்டிருக்கல, அந்த அளவு தான், அந்த கன அளவு தான். புறக்கணிக்கப்பட்ட கன அளவு இருக்கிற கோளத்தோட ஆரம் பாருங்க, இதுதான் அந்த ஆரம், கரெக்டா? பட் இந்த ஆரத்தில் இந்த இரண்டு கோளங்களோட ஆர் இருக்கு, சரியா? அப்போ இந்த புறக்கணிக்கப்பட்ட கன அளவு யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு மூலக்கூறுகளோடது. இரு மூலக்கூறுகளுக்கான புறக்கணிக்கப்பட்ட கன அளவு அப்படிங்கிறது இந்த கோளம் தான். இந்த கோளத்தோட ஆர், அதாவது ஆரம் பாருங்க, 2 ஆர் இருக்கு. ஸோ நமக்கு தெரியும் கோளத்தோட கன அளவுக்கான ஃபார்முலா 4/3 pi r cube. இப்போ இரு மூலக்கூறு, இது ஃபார்முலா மட்டும்தான் எழுதியிருக்கேன். இப்போ இரு மூலக்கூறுகளுக்கானது அப்படின்றப்ப அப்போ இதுதான் அது. அதில் 2 ஆர் இருக்குது. ஸோ ஆருக்கு பதிலாக நான் என்ன போட போகிறேன்? 2 ஆர் போட போகிறேன். ஸோ 4/3 pi 2 R whole cube. இது என்ன ஆகும்? 4/3 பை 2 கியூப் வந்து 8, 8 ஆர் கியூப் அப்படின்னு வரும், கரெக்டாக? இந்த 8 நான் முன்னாடி எடுத்துகிட்டு போயிட போகிறேன். 8 into 4/3 pi r cube, கரெக்டாக? ஆனால் ஒரு ஆர் அப்படின்னு வர்றப்ப ஒரு மூலக்கூறு, ஒரு தனித்த வாயு மூலக்கூறிற்கான கன அளவு. அப்போ this is equal to 8க்கு 8 போட்டுடுறேன். இது அப்படியே ஒரு தனித்த வாயு மூலக்கூறிற்கான கன அளவு. காரணம் என்னென்னா இதில் ஒரு ஆர் தான் வருது. அப்போ அதை வந்து விஎம்னு குறிப்பிடுறோம், சரியா? ஸோ விஎம் தான் இது. இதுக்கு பதிலாக விஎம். விஎம்னா என்னது? ஒரு தனித்த மூலக்கூறிற்கான கன அளவு.
இப்போ இங்கே 8 விஎம்னு கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அது என்னது? அது இரு மூலக்கூறுகளுக்கான புறக்கணிக்கப்பட்ட கன அளவு. ஒரு வாயுல என் மூலக்கூறுகள் இருக்கும். அதனால இரு மூலக்கூறுகளுக்கான புறக்கணிக்கப்பட்ட கன அளவை ஒரு மூலக்கூறுக்கு கண்டுபிடிக்கிறோம். ரெண்டு பேருக்கு இவ்வளவு, ஒருத்தருக்கு எவ்வளவு அப்படின்னு என்ன பண்ணுவோம்? இதை ரெண்டால் வகுப்போம். ஸோ 8 விஎம் பை 2. அப்போது நாலால் கேன்சல் பண்ணலாம், 4 விஎம். ஒரு வாயுவில் என் மூலக்கூறுகள் இருக்கும். இப்போ என் மூலக்கூறுகளுக்கான புறக்கணிக்கப்பட்ட கன அளவு கண்டுபிடிக்கணும். இந்த மதிப்பை என்னால் பெருக்கணும். ஸோ என் இன்ட்டு 4 விஎம். இந்த 4 விஎம்மை பின்ற எழுத்தால் குறிப்பிடுறாங்க. ஸோ என்பின்னு வந்துடுச்சு. ஸோ என் மூலக்கூறுகளுக்கான புறக்கணிக்கப்பட்ட கன அளவு என்பி. அப்போ இதுதான் யாரு? We dash. So இதுதான் திருத்த காரணி. இங்கே பி அப்படிங்கிறது வாண்டர்வால்ஸ் அறிமுகப்படுத்தின மாறிலி, அதனால் இதுக்கு வாண்டர்வால்ஸ் மாறிலின்னு பேர். இந்த அழுத்த காரணியில் ஏன்ற ஒரு விகித மாறிலி வந்துச்சுல்ல, அதுக்குமே வாண்டர்வால்ஸ் மாறிலின்னு பேர். ஸோ ரெண்டு வாண்டர்வால்ஸ் மாறிலி இருக்குது, ஒன்று ஏ, இன்னொன்று பி. இப்போது வி நல்லியல்பு PV is equal to nRT அப்படிங்கிற சமன்பாட்டில் இருக்கிற வி நல்லியல்பு ஆக்சுவலாக இயல்பு வாயுக்களுக்கு எப்படி இருக்கணும்னா, அங்கே அளந்தறிந்த இந்த கன அளவு மைனஸ் இந்த திருத்த காரணி. அப்போ திருத்த காரணி யார்? என்பி. We minus NP. நமக்கு நல்லியல்பு வாயு சமன்பாடு தெரியும். என்னது அது? PV is equal to nRT. இப்போது நம்ம இப்போ வாண்டர்வால்ஸ் கண்டுபிடிச்ச திருத்தங்களை, திருத்த காரணிகளை கொண்டு வந்து அந்த வி நல்லியல்பு, பி நல்லியல்புன்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை கொண்டு வந்து இந்த நல்லியல்பு வாயு சமன்பாடில் நம்ம சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம். அப்போ இயல்பு வாயுக்களுக்கான வாண்டர்வால்ஸ் சமன்பாடு நமக்கு கிடைச்சிடும். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு பி அப்படின்னு இருக்கு. பிக்கு பதிலாக பி ப்ளஸ் நம்ம கண்டுபிடிச்சோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? A n squared by V squared, bracket போட்டாச்சு, ஏன்னா ரெண்டு டேர்ம் வருது. அடுத்தது கன அளவுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? We minus NP. So பிக்கு பதிலாக இது, விக்கு பதிலாக இது, this is equal to nRT. இதுதான் இயல்பு வாயுக்களுக்கான வாண்டர்வால்ஸ் சமன்பாடு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.